மகர ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சனி இருக்காரு, அந்த இடத்துல வக்ரகதி அடைகிறார். சார் எங்களை விட்டு சனி போகாதா சார், எப்போ பாரு சனியை வச்சு படுத்துறாரு சார், எங்களை வச்சு சனி சனி சனின்ட்டு எங்களை படுத்தி எடுக்கிறீங்க சார், நீங்கள் நல்லதும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா இனிமேல் நல்லது தாங்க வரப்போகிறது. இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்கணும். அவர் எதிர்பார்க்கிறார் என்ன அப்படின்னா நேர்மை. ஆனால் நிறைய பேர் வந்து நேர்மையாக இருக்கிறது இல்லை, அதுதான் பிரச்சனையே. அதுவும் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நேர்மைங்கிறது வந்து கொஞ்சம் குறையிறதுனால சங்கடங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொய் எழுதுறதுக்கே நேரம் பத்தாது சார். ஏற்கனவே நாங்கள் கடனில் இருக்கோம் அப்படின்னா இப்போவும் கடன் வாங்கி தான் மொய் எழுதுவீங்க. ஆனால் இந்த மொய்யெல்லாம் எல்லாம் 4 மடங்கா 6 மடங்கா 10 மடங்கா திரும்பி வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு பண வருமானமும் ஏற்படும், அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். செய்யறதுக்கு தயங்காதீங்க. யார் தடுத்தாலும், எவர் தாய்நாட்டை வழித்தால் எவர் தாய் தடுத்தாலும் விடன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எவர் தடுத்தாலும் கிடைக்கிற வேலையை விடாம இருங்க, கிடைக்கிற வேலையை போய் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டால், Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்ர பயிற்சியை பற்றி இப்போ பேச போகிறோம். அது என்ன சனி வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்ரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்ரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்ரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகரா மாதிரி இருந்தால் அது புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்ர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்ர பயிற்சியானது, வக்ர பலனானது, ஏன்னா வக்ர பயிற்சினா என்ன, வக்ர பலனா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு. வக்ர பயிற்சினா வக்ரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து குரு வக்ரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 5, 2025 அன்னைக்கு குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்ர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்ரகதி அடைகிறாரு. அதனால வக்ரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்ரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ரகதி அடைகிறார். ஜூலை 13ங்கிறது வந்து ஆணி 29. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை 12 வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை 12னா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் 28 வரைக்கும். ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே.
இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடுகுடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்கரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் 18 அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் 11 அன்னைக்கு கடகராசிலேயே வக்கரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்கர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்கர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11, நவம்பர் 11 டு டிசம்பர் 5ங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ, அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியாக நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல சனி இருக்காரு. அந்த இடத்துல வக்கரகதி அடைகிறார். சார் எங்களை விட்டு சனி போகாதா சார், எப்ப பாரு சனியை வச்சு படுத்துறாரு சார், எங்களை வச்சு சனி சனி சனின்ட்டு எங்களை படுத்தி எடுக்கிறீங்க சார், நீங்க நல்லதும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா இனிமேல் நல்லது தாங்க வரப்போகிறது. இதுல நல்ல விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் 9ஆம் இடத்துல இருந்து சனியால் பார்க்கப்படுகிறார் இப்போ, அதாவது செப்டம்பர் 13 வரைக்கும். அதுக்கப்புறம் செப்டம்பர் 13லேருந்து அக்டோபர் 18 வரைக்கும் சனிக்கும் எந்த கிரகங்களுக்கும் தொடர்பு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 13 டு அக்டோபர் 18க்குள்ளார குருவின் பார்வையில செவ்வாய் இருப்பார். அந்த அக்டோபர் 18க்கு மேல குரு அதிசார பயிற்சி ஆகும் பொழுது கடகராசிக்கு உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வரும்பொழுது சனி பகவானுக்கு குரு பார்வை. இது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு திடீர் பண வரவை ஏற்படுத்தும். நீங்க லோன் இத்தனை நாளா லோன்லயே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அதாவது கடன் வாங்கியே வாழ்க்கையை ஓட்டினவங்க இந்த மகர ராசி நண்பர்கள் கடந்த ஒரு 8 வருஷமா.
8 வருஷம்னு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாலே ஆரம்பிச்சிடுது. கடன் வாங்கியே ஓட்டி ஆகணும் அப்படின்ட்டு கடன் பிரச்சனையை அவ்வளவு சந்திச்சிருப்பீங்க. கடன்காரனுடைய மிரட்டல், உருட்டல், திட்டு, அடிதடி சண்டை, போலீஸ் கேஸு, அரெஸ்ட் வாரண்ட் வரைக்கும் போயிட்டு தப்பிச்சு வந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே சனி. உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்கணும். அவர் எதிர்பார்க்கிறார் என்ன அப்படின்னா நேர்மை. ஆனால் நிறைய பேர் வந்து நேர்மையாக இருக்கிறது இல்லை, அதுதான் பிரச்சனையே. அதுவும் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நேர்மைங்கிறது வந்து கொஞ்சம் குறையிறதுனால சங்கடங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணமுடை ஏற்படும். ஏன்னா சனி பின்னோக்கி வராரு. இரண்டாம் இடத்துக்கு வந்தால் என்ன பலனை கொடுக்கணுமோ அதை கொடுக்க போறார். பணமுடைய கொடுப்பார். அது எப்போ வரைக்கும் அப்படின்னா உங்களுடைய அந்த அக்டோபர் 18 வரைக்கும். இந்த குரு பார்வை எப்போ வருதோ, சப்தமஸ்தானத்துக்கு குரு வந்து கடகராசிக்கு குரு வந்து குருவின் 9ஆம் பார்வை எப்போ இந்த வக்கர சனிக்கு பார்வை கிடைக்கிறதோ அப்போ உங்கள் லைஃப் அப்படி யூட்டன் அடிக்கும் பாருங்க. இந்த ஏதோ ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் வந்து பியர்ஸ் பிராஸ்னன் பைக்கில் போயிட்டு இப்படி ஹார்லே டேவிட்ஸ் பண்ணல போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி எடுப்பார் யூட்டன். அந்த யூட்டன் எடுக்கும் உங்களுக்கு. யூட்டர்ன்னா சாதாரண யூட்டன் இல்லை, இப்படி போயிட்டு இருக்கிற நிலத்தை நோக்கி கடலை நோக்கி பயணித்து கொண்டிருக்கும் ஒரு ஏரோப்ளேன் திடீர்னு பவர் வந்து மறுபடியும் மேலே ஏறினா எப்படி இருக்கும்? அந்த அசுர வளர்ச்சியை காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காலகட்டம் அக்டோபர் 18லேருந்து, இன்ஃபேக்ட் செப்டம்பர் 24லேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். இதுல சரி, எங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் சார் அப்படின்னா, குடும்பத்துல மீண்டும் ஒரு பூகம்பம், ஒரு புயல் அடிக்கக்கூடிய சூழ்நிலை. எதனால இந்த புயல் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலத்துல இருந்த ஒரு மனஸ்தாபம் மீண்டும் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் இருக்காது, பெருசா இருக்காது, ஆனா சின்ன சின்ன தொல்லைகள் வரும். உங்க ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். அதாவது நீங்க இந்த பாம்பு கடிக்கிறது, இல்லை வந்து தேள் கடிக்கிறது, விஷப்பூச்சிகளின் கடி, இதெல்லாம் இதனால அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதுல இருந்தெல்லாம் விமோசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆயுள் சம்பந்தமான பயம் விலகும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய கணவருடைய ஆயுளோ இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய மனைவியுடைய ஆயுளோ தீர்க்கமாகறதுக்கு உண்டான நேரம், அதாவது அவங்களுடைய உயிர் சம்பந்தமான பயம் போகும் சூழ்நிலை ஏற்படும். இதுல வந்து குருவின் பார்வை சாதகமா இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல மொய் எழுதுறதுக்கே நேரம் பத்தாது. சார் ஏற்கனவே நாங்கள் கடன்ல இருக்கோம் அப்படின்னா இப்பவும் கடன் வாங்கி தான் மொய் எழுதுவீங்க. ஆனா இந்த மொய்யெல்லாம் எல்லாம் 4 மடங்கா 6 மடங்கா 10 மடங்கா திரும்பி வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு பண வருமானமும் ஏற்படும், அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது வேலை மாற்றம் எதுக்காகனா குடும்பத்தில் வரக்கூடிய குழப்பத்தினால வேலை மாற்றம் ஏற்படும். நீங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நான் கிளம்புறேன் ஃபாரின் போகிறேன் அப்படின்னு கிளம்புவீங்க தெரியுமா, அதனால வேலை மாற்றம் ஏற்படும். இது கும்பராசிக்கும் இருக்கு, மகர ராசிக்கும் இருக்கு. இதனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமைகின்றது. உங்களுடைய கடன் பிரச்சனை ஜாஸ்தியாகுது, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஓவராக கடன் வாங்கிட்டு இருக்கீங்க. அதாவது இப்போ எப்படி ஆயிடுத்துன்னா, சொத்து வாங்குறதே வந்து கடன் வாங்குறதுக்குன்னு ஆயிடுது. அந்த சொத்தை வாங்குறது வந்து உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய எதிர்காலத்தை சேமிப்பதற்கும் எதிர்காலத்தை சேஃப்டி பண்ணுவதற்கும் தான். ஆனால் இப்போ எப்படி ஆயிடுத்துன்னா, இந்த சொத்தை அடமானம் வச்சா கடன் வாங்கலாம், இந்த சொத்தை அடமானம் வச்சா கடன் வாங்கலாம், இந்த சொத்தை அடமானம் வச்சா கடன் வாங்கலான்ட்டு. அதனால சொத்து அடமானத்தை மீட்பதற்கு முயற்சி எடுங்க. ஆனால் இப்போ மீட்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். இது நாள் வரை உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருந்த அரசாங்க ரீதியான வழக்கு, உங்களுடைய வேலை சார்ந்த வழக்கு, உங்களுடைய சொத்து சார்ந்த வழக்கு, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உங்க அப்பாவுடைய வேலை சம்பந்தமா நீங்க ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க அப்பாவுடைய கருணை வேலை, அப்பா இறந்துட்டாரு, வேலையில் இருக்கும்போது இறந்துட்டாரு, அந்த வேலையை நான் ட்ரை பண்றேன், எனக்கு கிடைக்குமா சார்னா இப்போ எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு தரும். இதனால உங்களுக்கு பண வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சனி வக்ர பயிற்சியானது உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் சில சங்கடமான மாற்றங்களையும் தரும். நல்ல மாற்றங்கள் வேலையில் மாற்றம் ஏற்படும், சங்கடமான மாற்றங்கள் குடும்பத்தில் குழப்பம். ஏன்னா நீங்க வேலை கிடைச்சி வெளியில போகும்போது குடும்பத்தில் இருக்கிற அப்பாவோ அம்மாவோ நீ போகாதன்னு சொல்லுவாங்க, நீங்க போகக்கூடாது. உங்க மனைவி சொல்லுவாங்க போகக்கூடாதுன்னு. ஆனா வேற வழி இல்லை, போனாதான் சம்பளமே, அதனால நீங்க போய் தான் ஆகணுங்கிற சூழ்நிலை வருது. அதை செய்யறதுக்கு தயங்காதீங்க. யார் தடுத்தாலும், எவர் தாய்நாட்டை வழித்தால் எவர் தாய் தடுத்தாலும் விடன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எவர் தடுத்தாலும் கிடைக்கிற வேலையை விடாம இருங்க, கிடைக்கிற வேலையை போய் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டால் 75% நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த நற்பலன்களை அதிகப்படுத்துறதுக்கு நாங்கள் ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா சார்னு கேட்டேன்னா, மாதாந்திர பலன்கள் நம்ம போட்டுட்டு வரோம். July, August, September, October, November, இந்த மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் தெய்வ வழிபாட்டையும் செய்து வாருங்கள். உங்களுக்கு வெற்றி மட்டுமல்லாமல் நிம்மதியும் சேர்ந்து கிடைக்கும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்கர பயிற்சி பலன்கள், வக்கர பலன்களை பார்த்தீங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த சனியுடைய வக்ர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.